தொழிற்சங்கம் வெல்லட்டும், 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 டாக்டா வெல்லட்டும், தொழிற்சங்கம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தொழிற்சங்கம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, டாக்டா வெல்கவே. டாக்டா தோற்றதில்லை, டாக்டா தோற்றதில்லை. போராடுவோம், போராடுவோம்,
வெற்றி கிட்டு வரை போராடுவோம், வெற்றி கிட்டு வரை போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம், போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம்,
கவன ஈர்ப்பு போராட்டம், கவன ஈர்ப்பு போராட்டம், மானம் தழுவிய போராட்டம்,
மானம் தழுவிய போராட்டம், மாபெரும் போராட்டம்,
மாபெரும் போராட்டம், மாபெரும் போராட்டம், நிறைவேற்று, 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 இருபத்தஞ்சு கோரிக்கைகளை நிறைவேற்று, இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்று, வழங்கிடு, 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 ஊதிய உயர்வை வழங்கிடு,
மாபெரும் போராட்டம். நிறைவேற்று, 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 கோரிக்கை நிறைவேற்று, கோரிக்கை நிறைவேற்று, வழங்கிடு, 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 வழங்கிடு. இருபது ஊதியத்தை வழங்கிடு,
இருபது சதவீத ஊதிய உயர்வை வழங்கிடு,
ஊதிய வழங்கிடு.
தொடரச் செய், தொடரச் செய், தொடரச் செய், தொடரச் செய்.
தொடரச் செய், தொடரச் செய், தொடரச் செய், தொடரச் செய்.
பத்து சதவீத வீட்டு வாடகை படியை தொடர செய். நிரந்தரப்படுத்து. கணினி பணியாளர்களை நிரந்தரப்படுத்து, கணினி பணியாளர்களை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. நகை மதிப்பீட்டாளர்களை நிரந்தரப்படுத்து. உயர்த்திடு, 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 உயர்த்திடு. ஓய் ஊதியத்தை உயர்த்திடு, ஓய் ஊதியத்தை உயர்த்திடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. ஓய்வூதியம் வழங்கிடு.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டத்தின் சார்பில் இன்று இணைப்பதிவாளர் அலுவலகம் முன்பு கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது முக்கிய கோரிக்கையான புதிய ஊதிய ஒப்பந்தம் மேற்கொள்ள தொடர்பாக பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாகியும் புதிய ஊதிய ஒப்பந்தம் அமல்படுத்தப்படவில்லை. ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வந்தது. அது சில பணியாளர்களுக்கு நிறுத்திக்கப்பட்டுள்ளது. அது மீண்டும் வழங்கப்பட வேண்டும். ஊ- ஊதிய ஓய்வூதியம் வந்து ஆயிரத்திலிருந்து ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளும், விற்பனையாளர்களின் நியாய விலைக் கடைகள் மூலம் செயல்படும் விற்பனையாளர்களுக்கு புல்லுடுத்து முறை கட்டாயமாக்கப்படுவது, இது தவிர்க்கப்பட வேண்டும். மேலும் தாயுமான திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் திட்டத்தில் பல குளறுபடிகள் உள்ளது. விற்பனையாளர்கள் பெரிதளவும் பாதிக்கப்படுகிறார்கள். இவற்றை களைய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவட்ட செயலாளர் மு முருகன், மாவட்ட செயலாளர், திருநெல்வேலி மாவட்ட டாக்பியா. கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் நாளை முதல் தொடர் வேலைநிறுத்தப் ஈடுபட உத்தேசித்துள்ளோம்.